சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, மனம் உடைந்து போய் கண்ணீர் விட்டு வாழ்க்கை இவ்வளவு தான் என்ற முடிவிற்கு வந்து விடாதே. திடீர் திருப்பம் வந்து நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். இதோ அதை உனக்காக நான் தரவும் போகிறேன். சற்று பொறுமையாக மட்டும் இரு. இந்த நாள் சர்வ நிச்சயமாய் உனக்கானது. உன் வாழ்விலும் நீ விரும்பிய விடியலுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை இல்லை என்ற சொல்லை இல்லாததாக்கி எல்லாம் உள்ளது என்று நிலையாக்கி மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வமும் தந்து வாழ தேவையான செல்வங்கள் பதினாறையும் தந்து மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைப்பேன். இவையெல்லாம் உன்னை சமாதானம் செய்வதற்கும் ஆறுதல் படுத்துவதற்கும் சொல்லும் ஆறுதல் வார்த்தைகள். என் வார்த்தைக்கு உயிர் உண்டு. அது பல தலைமுறைகளை தாண்டி வாழும். உன் சந்ததியினரையும் வாழ வைக்கும். எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருவதையெல்லாம் விட்டுவிட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கியே போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முற்கள் இருந்தால் நானே முன் சென்று களைந்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்களும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. சாதித்தவன் எல்லாம் சோதனையை கடந்தவன். உனக்கு எப்போது சிக்கல்கள் வந்தாலும் உன் மனம் சொல்வதை கேள். ஏனெனில் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும், ஆனால் உன் மனது உண்மையை மட்டுமே நேசிக்கும். உன் ம உண்மையை மட்டும் நேசிக்கும் மனதோடு உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். உன் மனதிற்கு ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இப்பொழுதும் பல அவ்வாறு முயற்சிப்பதையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எதுவும் என் கண்கள் அறியாமல் நடக்கவில்லை. இனியும் நான் பொறுக்க மாட்டேன். அந்த துஷ்ட சக்திகளுக்கு தேவையான பாசத்தை நான் புகட்டுவேன். நாளை முதலே உன் குழப்பமான மனநிலை மாறி மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பேன். உண்மையிலேயே நீ என்னிடம் சரணாகதி அடைந்துவிட்ட என் பிள்ளை எனில் நீ வேண்டியதை அளிக்க நான் தயாராகிவிட்டேன் என்பதை நீ இப்பொழுது அறிந்து கொள்வாய். எனவே நீ எதற்கும் கவலைப்படாதே, உன்னோடு நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.